எப்பவுமே வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் சட்டுன்னு செய்யணும்னா கேசரி இல்லைன்னா பால் பாயசம் இப்படி தான் பண்ணுவோம். இந்த தேங்காய் திரட்டு பாலை செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவங்க பாராட்டு மழையில் நனைஞ்சே போயிடுவீங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் பாசிப்பருப்பை வெறும் வாணலியில் பொன்னிறமாக வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். 1 கப் துருவின தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த கப்பில் தேங்காய் அளவு எடுத்தோமோ அதே கப்பில் துருவின வெல்லம் 3/4 கப் எடுத்துக்கிட்டு ஒரு 3 ஏலக்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு பவுடர் சேர்த்து அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நைஸாக சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் நெய் விட்டு பொடியை நறுக்கின தேங்காய் ஒரு 10 முந்திரி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காவோட பச்சை வடைலாம் போயிட்டு நல்லா கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரும். அல்வா பக்குவத்துக்கு வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க முந்திரி தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு கொடுத்து பாருங்கள். சுட சுட சாப்பிடும்போது அல்வாவே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நாக்கில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.